சுரைக்காய் வச்சு கொஞ்சம் வித்தியாசமாக சட்னி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். சுரக்காவை மேலே இருக்க தோலை சீவி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுங்க. ஒரு அரை ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக கடலைப்பருப்பு, கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக கருவேப்பிலை. இதை நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் வறுத்தெடுங்க. அதுக்கு அடுத்தது கொஞ்சம் எள்ளு சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வறுத்துருங்க. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம். இதை நல்லா நீங்கள் வறுத்தெடுங்க. அதுக்கு அடுத்தது நம்ம வெட்டி வச்சுருக்க சுரக்காவை அதில் சேர்த்துக்கலாம். சுரக்காய் நல்லா வதங்கி வரட்டும். கலர் மாறுற ஸ்டேஜில் நம்ம எடுக்க போகிறோம். கலர் மாற நேரத்தில் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி அதையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம லைட்டாக வதக்கி எடுத்துட்டா போதும். அதுக்கு அடுத்தது அதை ஆற வைங்க. ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் தேவையான அளவு உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்தது கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு போடுங்க. கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு, அடுத்தது கொஞ்சம் கருவேப்பிலை. அவ்வளோதாங்க. நம்ம தாளித்து அந்த சட்னியில் கொட்டிடலாம். நமக்கு டேஸ்டியான சுரக்காய் சட்னி ரெடி. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.